கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோஸ்திரம். ஆண்டவர் புதிய நாளை கூட்டி கொடுத்திருக்கிறார். எல்லாரும் எப்பொழுதும் ஆண்டவருக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவர் ஒரு வேத வார்த்தையினூடாக உங்களிடம் பேச சொல்லுகிறார். ஜெபத்தை பற்றி சொல்ல சொல்லுகிறார். ஜெபம் எப்படி இருக்க வேண்டும் என்று ஏசப்பா எங்களுக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறாரு. ஜெபம் என்றால் என்ன? ஒரு மனிதன் கருத்து மறி பரிமாற்றம் செய்வது, ஆண்டவரோடு கருத்து பரிமாற்றம் செய்கிறதே ஜெபம். அப்ப ஜெபம் என்றால் என்ன? முழு மனதோட, முழு உள்ளத்தோட, முழு இருதயத்தோட, இருதயத்தின் அடி ஆழத்துல இருந்து அவரை கூப்பிடணுங்க. அப்படியாக கூப்பிடுகிற ஜெபமே உண்மையான ஜெபமுங்க. ஆண்டவர் அப்படியான ஜெபங்களிலே பிரியப்படுகிறார். நாங்கள் தேவ பிள்ளைகளாகிய நாங்கள் ஒரு நிமிடம் ஜெபித்தாலும் உண்மையிலும் உத்தமத்தோடும் ஆண்டவர் தேடுகிறவர்களா இருக்கணுமுங்க. மனத்தியால கணக்குல இருந்து ஜெபிக்கணும் இல்ல, ஐந்து நிமிடம் பயபக்தியோட நீங்க அப்பாவை கூப்பிடும் போது அவர் உங்கள் ஜெபங்களை கேட்கிறவராய் இருக்கிறார், அதற்கு பதில் தருகிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு அநேக ஜனங்களுடைய ஜெபம் எப்படி இருக்கு தெரியுமா? ஆண்டவரே கவனம் திசை திரும்பிடும், இருதயத்தின் ஆழத்திலிருந்து கூப்பிடல, ஜெபிக்கணும் என்ற பேருக்கு அல்லேலூயா அல்லேலூயா அப்படி சொல்லிட்டு நான் தினமும் ஜெபிக்கிறேன் சிஸ்டர், ஆனா என் ஜெபத்துக்கு பதிலே வரல சிஸ்டர், இப்படி நீங்க கேட்கிறவங்களா இருக்கிறீங்களா? ஆனா ஆண்டவர் ஜெபத்தை பற்றி எங்களுக்கு இன்றைக்கு சொல்லி தர்றாருங்க. நாங்க எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறாருங்க. நாங்க எடுத்து வாசிப்போம். மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் எங்கள் நாங்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். நாங்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும், எங்கள் ஜெபங்கள் எப்படி ஆரம்பிக்க வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். பரமண்டலங்களில் இருக்கின்ற எங்கள் பிதாவே என்பது அவர் எல்லாவற்றிலும் மேலானவர், அவர் மகா பரிசுத்தர், அவர் துதி கன மகிமைக்கு அவர் ஒருவரே பாத்திரராயிருக்கிறார். பிதாவானவர் எங்கள் ஜெபங்களை உற்று நோக்குகிறவராயிருக்கிறார், கவனிக்கிறவராயிருக்கிறார். நாங்கள் எப்படிப்பட்டவர்கள், எங்களுடைய ஜெபங்கள் எப்படிப்பட்டவையாயிருக்கிறது, இன்றைக்கு நாங்கள் எங்களை ஆராய்ந்து அறிய போறோம். நாங்க யாரென்று அறிய போறோம். நாங்க மீண்டுமாக வாசிக்க போறோம். மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஐந்திலிருந்து எட்டு வரை வாசிக்க போறோம்.
அன்றியும் நீ ஜெபம் பண்ணும் போது மாயக்காரரை போலிருக்க வேண்டாம். மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளின் சந்திகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்த்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீயோ ஜெபம் பண்ணும் போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். அன்றியும் நீங்கள் ஜெபம் பண்ணும் போது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அலம்பாதேயுங்கள். அவர்கள் அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கிறார்கள். அவர்களைப் போல நீங்கள் செய்யாதிருங்கள். உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். என் அன்பானவர்களே, ஆண்டவர் அறிந்திருக்கிறார், உங்களை அறிந்திருக்கிறார். நாங்கள் உணர்வடைகிற காலங்கள் இது. நாங்கள் ஜெபங்களிலே நிலை நிற்கிற காலங்களும் இதுதான். அதனால் நாங்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று ஆவியானவர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆவியானவரிலே உள்வாங்கி ஆவியானவருக்குள்ளே ஜெபிக்கிற ஜனங்கள் யார்? ஒருவேளை நீங்க ஜெபம் பண்ணும் போது உங்கள் சிந்தைகள் திசை திரும்புது என்று சொன்னா அங்க ஆவியானவர் வரலங்க. நீங்க ஆவியானவருக்கு இடம் கொடுக்கும் போது உங்களுடைய கண்கள் மூடப்பட்டுடும். பக்கத்துல என்ன நடக்குதுன்றே தெரியாது. நீங்கள் ஆண்டவருக்குள்ளே இணைஞ்சிருவீங்க. முழு மனதோட, முழு உள்ளத்தோட, முழு இருதயத்தோட அவரை நோக்கி கூப்பிடுவீங்க. ஆண்டவர் உங்களை ஏன் அழைக்கிறார் தெரியுமா? தேவ பிள்ளைகள் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நீங்க இந்த உலகத்தின் இருளை நீக்க வெளிச்சங்களாய் உருவாக்கப்பட்டீங்க. அப்படியானா திறப்பில் நின்று ஜெபிக்கிற மனிதர்கள் மூலமாகவே இந்த தேசங்களுக்கு விடுதலை கடந்து வரும், வீடுகளுக்கு விடுதலை கடந்து வரும், சபைகளுக்கு விடுதலை கடந்து வரும். அப்படியானா என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆவியானவருக்கு உங்களுடைய வாழ்க்கையில இடம் கொடுங்க. அவர் ஊடாக நீங்க ஜெபிக்கிற மனிதர்களாய் மாறுங்க. உங்கள் சிந்தைகள், எண்ணங்கள், ஏக்கங்கள் எல்லாம் அவரை நோக்கி பார்க்க வேண்டும். அதனால எந்த சூழ்நிலைகளிலும் ஏசப்பாட நாமத்தினால முழு மனதோடு அவர்கிட்ட கேளுங்க. கேட்கிற போது அவர் உங்கள் ஜெபங்களுக்கு பதில் தருவார். அதனால சில நேரங்களில சில பேருக்கு ஜெபிக்க தெரியாது. எப்படி ஜெபிக்கணும்னு எனக்கு தெரியல சிஸ்டர், நான் எப்படி ஜெபிக்கணும்னு தெரியலன்னு நீங்க சொல்றவங்களா இருந்தா, நீங்க தியானத்துல போய் அமர்ந்து உங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை அவருடைய பாதத்துல கொடுத்துட்டு, ஆண்டவரே என்ன நடத்துங்க, எதற்காக ஜெபிக்கணும், எப்படி ஜெபிக்கணும் எனக்கு கற்றுக் கொடுங்க ஆவியானவரேன்னு முழு மனதோடு நீங்க கேட்பீங்கள். ஆனா ஒரு ஜெபாவியா நிரப்பப்படுவீங்க. ஆண்டவர் உங்களைத்தான் தெரித்து கொண்டிருக்கிறார். இந்த உலகத்துல இருள் சூழும் போது ஜெபிக்கிற மனிதர்கள் மூலமாகவே இந்த தேசங்களுக்கு விடுதலை கடந்து வருமுங்க. அதனால தேவ பிள்ளைகளாகிய நாங்கள் விழித்துக் கொள்ளுகிற காலங்கள் இது. அதனால இன்றைக்கு நீங்க எல்லாரும் ஆண்டவர்கிட்ட கேக்குறீங்களா? ஆண்டவரே எங்களுக்கு ஒரு ஜெபாவிய ஊற்றுங்க ஆண்டவரே, நாங்கள் இனி அமைதலா இருக்கிற காலங்கள் அல்ல, நாங்கள் ஜெபத்துல நிரப்பப்பட வேண்டும். நாங்கள் தேசங்களுக்காக, ஜனங்களுக்காக, அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக பரிதவித்து ஜெபிக்கிற மனிதர்களாய் மாற வேண்டும். உண்மையாக உண்மையாக இருதயத்தின் ஆழத்திலிருந்து எங்கள் தகப்பனை நாங்கள் கூப்பிடுகிறவர்களாய் மாற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோமா? அன்பான தகப்பனே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை இன்றைக்கு தொடுங்க. இந்த வேதத்தை கேட்ட போதே இவர்களுக்குள்ளே ஒரு ஜெப ஆவி ஊற்றப்படுவதாக. இவர்கள் உலகத்தின் வெளிச்சங்கள், இவர்கள் உலகத்தின் வெளிச்சங்கள். இவர்கள் மூலமாக இந்த தேசங்களுக்கு, அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்கு, இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு நீங்க விடுதலை கொடுக்கிறவராய் இருக்கிறபடினால் இந்த ஜனங்கள் மீது ஜெப ஆவி ஊற்றப்படுவதாக. ஆவியானவரே, இவர்கள் மீது நீங்க அசைவாடுங்க ஆண்டவரே, ஜெபிக்க கற்றுக் கொடுங்க. ஆவியோடு உண்மையோடு நாங்க ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமேன். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.